வணக்கம். வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகம் இது அடையாளங்களாலும் தீர்க்க தரிசனங்களாலும் நிறைஞ்ச ஒரு ஆச்சரியமான புத்தகம். அதுல ஒரு குறிப்பிட்ட புதிர் பல வருஷங்களா இறையியலாளர்களை யோசிக்க வச்சுட்டு இருக்கு. அதுவும் நாலு தூதர்களை பத்தி.
கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். வெளிப்படுத்தல் அதிகாரம் ஏழுல வர்ற தூதர்களும் அதிகாரம் ஒன்பதுல வர்ற தூதர்களும் ரெண்டு பேரும் ஒண்ணுதானா, இல்ல இவங்க வேற வேற ஆட்களா? வாங்க, இந்த இறையியல் மர்மத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பார்த்து ஆதாரங்களோட ஒரு முடிவுக்கு வருவோம்.
ஓகே, இந்த மர்மத்தை அவிழ்க்கணும்னா நாம முதல்ல இதுல சம்பந்தப்பட்ட ரெண்டு குரூப் யாருன்னு தெளிவா அடையாளம் கண்டுக்கணும். வேதத்துல ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல நாலு தூதர்களை பத்தின குறிப்புகள் வருது.
மொத குரூப் பூமியோட நாலு மூலையில நின்னு காத்துல கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் யூப்ரட்டிஸ் நதியில கட்டப்பட்டிருக்காங்க. ஒருத்தங்க அழிவை தடுத்து நிறுத்துறாங்க, இன்னொருத்தங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கட்டவிழ்த்து விடப்பட காத்துட்டு இருக்காங்க. இந்த வித்தியாசங்கள் தான் எல்லா குழப்பத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
சரி, அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்ல வேற வேறயா? இத பத்தி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. இந்த ரெண்டு வாதங்களையும் ஒன்னோட ஒன்னு மோத விட்டு எதுல உண்மை இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, வெளி ஏழுல வர்ற காற்றுகளும் வெளி ஒன்பதுல வர்ற தூதர்களும் அடிப்படையில ஒண்ணுதான், ரெண்டுமே மிருகத்தோட எழுச்சிக்கு காரணம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு அதெல்லாம் இல்ல, ரெண்டும் வேற வேற சக்திகள், அவங்களோட நோக்கமும் வேறன்னு வாதிடுறாங்க.
இவங்க ஒண்ணுதான் சொல்றவங்கன்னா டேனியல் புத்தகத்தை கை காட்டுறாங்க. அங்க பாருங்க, நாலு காத்து அடிக்கும்போதுதான் நாலு மிருகம் கடல்ல இருந்து வருது. அதே மாதிரி வெளிப்படுத்தல்லையும் தூதர்கள் ரிலீஸ் ஆனதும் மிருகம் வருது. இது சும்மா ஒரு தற்செயல் நிகழ்வா இருக்குமா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ஆனா அடுத்த டீம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிமிஷம், அவங்க செய்யற வேலைய பாருங்க. அதிகாரம் ஏழுல வர்ற காத்து நிலம் கடல் மரம்னு இயற்கையை தாக்குது. ஆனா அதிகாரம் ஒன்பதுல வர்ற தூதர்கள் நேரடியா மனுஷங்கள்ல மூணுல ஒரு பங்க கொல்றாங்க. இது ரெண்டும் எப்படி ஒன்னாகும்?
ரெண்டு பக்கமும் வாதம் வலுவா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? சரி, அப்போ எதுதான் உண்மை? இங்கதான் டைம் லைன், அதாவது கால வரிசை நமக்கு ஒரு பெரிய க்ளூவா அமைய போகுது. இந்த சம்பவங்கள் எந்த வரிசையில நடக்குதுன்னு பாப்போம் வாங்க.
இந்த டைம் லைனை கொஞ்சம் நல்லா கவனிச்சீங்கன்னா ஒன்னு புரியும். ஆறாவது முத்திரை உடையும் போது காத்து அவிழ்த்து விடப்பட்டு பூமிக்கு சேதம் வருது. இது நடந்த அதுக்கப்புறமாலாம் ஆறாவது எக்காலம் மூதி யூப்ரட்டிஸ் தூதர்களையே ரிலீஸ் பண்றாங்க. இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கவே இல்லையே.
சிம்பிளா சொல்லணும்னா, யூஃப்ரட்டிஸ் தூதர்கள் இன்னும் கட்டப்பட்டு இருக்கும்போதே காத்து செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிருச்சு. இந்த டைமிங் வித்தியாசம்தான் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஆளுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரம்.
இந்த காலவரிசை புதிரை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வெளிப்படுத்தல் புத்தகத்துல சொல்ற மூணு பெரிய ஆபத்துகள் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்ட்ல இதை எங்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்களேன், யூப்ரட்டிஸ் தூதர்களோட விடுதலை தான் நேரடியா ரெண்டாவது ஆபத்தை ஆரம்பிச்சு வைக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த வெட்டுக்குழி வாதையிலிருந்தும் அதுக்கு முன்னாடி காத்து ஏற்படுத்தின அழிவுல இருந்து இது டோட்டலா வேற ஒரு சம்பவம். அப்போ இந்த ரெண்டாவது ஆபத்தோட விளைவு மனுஷங்கள்ல மூணுல ஒரு பங்கு காலி. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய அழிவு. இதுதான் இயற்கை சீற்றம் மாதிரி இல்ல, இது மனுஷங்க மேல நடந்த ஒரு நேரடி தாக்குதல். இதுல இருந்தே தெரியுது அதிகாரம் ஒன்பது தூதர்களோட நோக்கம் அதிகாரம் ஏழு காற்றுகளோட நோக்கத்தை விட எவ்வளவு வித்தியாசமானதுன்னு.
சரி, நாம இப்ப பார்த்த ஆதாரங்கள், டைம்லைன், அந்த பெரிய தீர்க்க தரிசன சித்திரம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்தாச்சு.
ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்த்தா வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியுது. நாலு காத்து வெளி ஏழுல பூமி, மரம், கடல்னு பௌதிக உலகத்தை தாக்குது. ஆனா நாலு தூதர்கள் வெளி ஒன்பதுல நேரடியா மனுஷங்களை குறி வைக்கிறாங்க. அதுவும் மிருகம் வர்றதுக்கு வெளி அமைக்கிறாங்க.
அதனால நம்மளோட இறுதி முடிவு இதுதான். வெளி ஏழுல வர்ற நான்கு காற்றுகள் பூமியில அழிவை கொண்டு வர்ற கருவிகள். ஆனா வெளி ஒன்பதுல வர்ற நான்கு தூதர்கள் மனுஷங்க மேல தீர்ப்ப கொண்டு வர்ற கருவிகள். இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஆட்கள், அவங்களோட மிஷனும் வேற வேற. சரி, இவங்க வேற வேற ஆளுங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இதனால என்ன? இந்த சின்ன வித்தியாசம் ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா இது நமக்கு என்ன காட்டுதுன்னா, வெளிப்படுத்தல்ல வர ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு தீர்ப்பும் எவ்வளவு துல்லியமா ஒன்னோட ஒன்னு கோர்வையா இருக்குன்னு காட்டுது. நாம பாக்குறது ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தோட தனித்தனி பாகங்கள். அப்போ இந்த சிக்கலான அமைப்புல இன்னும் என்னென்ன ரகசியங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.